சொல்லல மொத்தமும் போயிடும். சூர்யாவிற்கு வந்த போன் மொத்தமும் போச்சு. kallakurichi கள்ளச்சாராய மரணம் இன்றும் அதிகரித்து வரும் நிலையில் நடிகர் surya நேற்று வெளியிட்ட அறிக்கையும் அதற்கு முன்னர் அவருக்கு வந்த செல்போன் அழைப்பு குறித்து தற்போது கோலிவுட் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக அதுதான் மாறியுள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவில் நிகழ்ந்த கடந்த கால சம்பவங்கள் குறித்து எப்போதும் முதல் நபராக கருத்து தெரிவிக்கும் குடும்பமாக நடிகர் surya குடும்பம் இருந்தது. புதிய கல்விக் கொள்கை தொடங்கி நீட் தேர்வு, சுற்றுச்சூழல் வரைவு அறிக்கை என surya, jyothika, karthi, sivakumar என பலரும் கருத்து தெரிவித்தனர். ஒரு படி மேலே சென்று அச்சமில்லை அச்சமில்லை என வீடியோ எல்லாம் வெளியிட்டார் surya. இப்படி பேசிய surya kallakurichi கள்ளச்சாராயம் குறித்து கருத்து தெரிவிக்காமல் இருந்தது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. ஊடகங்களிலும் செய்தி வெளியான நிலையில் நேற்று முழு பக்க அறிக்கை வெளியிட்டார். தொடக்கத்தில் அமைதியாக இந்த விஷயத்தை கடந்து செல்லலாம் என surya நினைத்த நிலையில் சூர்யாவிற்கு அரசியல் ரீதியாக உதவியாளராக இருக்கும் தமிழக ஊடகத்தை சேர்ந்த முன்னணி ஊடகவியலாளர் போன் செய்து, நீங்கள் இப்போது அமைதியாக கடந்து சென்றால் இனி எப்போதும் திரைப்படங்களில் அரசியலோ சமூக கருத்தோ பேச முடியாத நிலை உருவாகும். அத்துடன் தெரிவித்த கருத்திற்காக விமர்சனம் வருவது சரியாக இருக்கும். ஆனால் கருத்தே சொல்லாமல் இருப்பதாக விமர்சனம் வருவது சரியல்ல என குறிப்பிட்டிருக்கிறார். இதனையடுத்து 3 முறை அறிக்கை தயார் செய்து அதில் திருத்தம் பார்த்து ஆழ்ந்த யோசனைக்கு பிறகே அறிக்கை வெளியிட்டிருக்கிறாராம் surya. அதாவது திரைப்படத்தில் மிகப்பெரிய அரசியல் பேசிய surya, கடந்த ஆட்சியில் பாஜகவை விமர்சனம் செய்த surya, திமுக ஆட்சியை விமர்சனம் செய்ய நேரடியாக களத்திற்கு வராமல் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காமல் ஒதுங்கி அறிக்கை வெளியிட்டது இப்போது அவருக்கு எதிரான மனநிலை நகர்வுகளையே உண்டாக்கியுள்ளது. இனியாவது அரசியல் கட்சிகள் பேதமின்றி நடிகர்கள் வாய் திறப்பார்களா என்பதே பலரது கேள்வியாக உள்ளது. surya வெளியிட்ட அறிக்கை குறித்தும் அவரது செயல்பாடு குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கீழே comment இல் சொல்லுங்கள்.
ஆனால் வந்து இந்த போலீஸ்காரங்களாம் மாமூல் வாங்கிக்கின்னு பாதியில் வந்து பிளாக்ல ஓட்ட விடுறத, அவனுங்கிட்ட போய் 500 ரூபா புடின்னு வரத்த, 1000 ரூபா புடின்னு வரத்த, இந்த மாரி 1008 வேலை பண்ணுறானுங்க. அதனால இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாது. ஜென்மத்துக்கும் செத்தாலும் ஒரு மாதம் வெயிட் பண்ணுவாங்களா, 2 மாதம் வெயிட் பண்ணுவாங்களா, மூணாவது மாதம் எங்கே போவான்? அந்த பிளாக்ல ஒயின் ஷாப்பில் ஓட தான் செய்யும். நீங்கள் 3 மாதம் பிளாக்ல இருக்கிற ஒயின் ஷாப்லாம் எடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த இது பாருன்னு ஒன்று நடத்துகிறாங்களே, பர்மிட் இல்லாத பார்லாம் எடுங்க. பர்மிட் இருக்கிற பார்ல வந்து எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா கிளியராக கேட்கலாம் கவர்மெண்ட்டு. பர்மிட் இல்லாத பார்ல தானே இந்த நாயம் நடந்தது. அப்போ பர்மிட் இல்லாத பார்லாம் எடுங்க ஃபஸ்ட்டு. அங்கே இருக்கிற போலீஸ்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க அங்கே இருக்கிறவங்களாம்?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.